பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் டி எஸ் ஆர் ராமகிருஷ்ணன் பேசுகின்றேன். புரட்டாசி மாதம் வந்துவிட்டது, மகாலய பட்சம் துவங்கிவிட்டது. அதாவது நம்ம புரட்டாசி மாதம் இன்னைக்கு நல்ல புதன்கிழமை இன்னைக்கு நம்ம பிறந்திருக்கின்றது. இந்த புரட்டாசி மாதத்துல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த மகாலய பட்சம் என்பதே போ நம்ம இந்த முந்தின பௌர்ணமியிலிருந்து வருகின்ற புரட்டாசி மாதம் பிறக்கின்ற அமாவாசை வரைக்கும் வரக்கூடிய பதினைந்து நாட்கள் மகாலய பட்சம்னு சொல்லுவாங்க. இந்த மகாலய பட்சம் இந்த பதினைந்து நாட்களில் நம்ம வந்து சிறப்பாக அந்த மகாலய பட்ச வைபவங்களை சில பேர் பதினைந்து நாட்களும் செய்கின்றார்கள். நம்முடைய இறந்த முன்னோர்களுக்கு அந்த அமாவாசை அன்னைக்கு மகாலய பட்சம் அமாவாசை அன்னைக்கு நம்ம வந்து திதி கொடுக்கணும். சில பேருக்கு வந்து அந்த அமாவா அதாவது முன்னோர்கள் இறந்தவர்கள் வந்து எந்த மாசம் இறந்தாங்க, எந்த திதியில இறந்தாங்க, அது வளர்பிறையா தேய்பிறையா என்பது தெரியாமல் குறித்து வைக்காமல் மறந்திருப்பார்கள். ஏன்னா இன்னைக்கு காலப்போக்கில் எல்லாரும் நிறைய பேர் ஓவர்சீஸ் போய் அங்க பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க, இல்லை ஜாப்ல இருக்காங்க. அதனால ஒன்றாக இருந்த குடும்பம் பலவாறாக பிரிந்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு நாட்டிலே இருந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே இருக்கின்றார்கள். ஆக இந்த மாதிரி எங்களுக்கு இறந்த தேதி குறிக்கல சார், அந்த நேரத்தில் எங்களுக்கு ஒன்றும் புரியல, ஏற்கனவே எல்லாரும் வருத்தத்தில் இருந்தோம், அதனால எப்படி சார் இது பண்ணுறது? அதுக்கு ஒரு விதிவிலக்கு தான் மகாலய பட்ச அமாவாசை. ஆஹ் நம்முடைய முன்னோர்கள் இறந்த தேதி தெரியவில்லை என்றாலும், எந்த திதி தெரியல தெரியலனாலும், எந்த மாதம்னு தெரியலன்னாலும், அவங்க இந்த மகாலய பட்ச அமாவாசை அன்னைக்கு காலஞ்சென்ற முன்னோர்களுக்கு நம்ம வந்து அமாவாசை அன்னைக்கு திதி கொடுத்தால் சரியாக அவர்களுக்கு அது போய் சேரும். மகாலயம் அப்படின்னாலே கூட்டம்னு அர்த்தம். இந்த பதினைந்து நாட்கள் அந்த யம தர்மராஜா வந்து தர்மலோகத்திலே இருந்து நம்முடைய முன்னோர்களை அவர்களுடைய வழித்தோன்றலை பார்ப்பதற்காகவும் ஆசீர்வாதம் செய்வதற்காகவும் கூட்டமாக அனுப்பி விடுவார்கள். ஆக இந்த பதினைந்து நாட்களும் அவர்கள் நம்முடைய காலஞ்சென்ற முன்னோர்கள் அவரவருடைய சொந்தங்கள், பையன் இருக்கானா, பேரன் இருக்கானா, கொள்ளு பேரன் இருக்கானா, கொள்ளு பேத்தி இருக்கானா, அவர்களை ஆசீர்வாதம் செய்வதற்காக இந்த மகாலய பட்ச பதினைந்து நாட்களும் வந்து அமாவாசை முடிந்து அவர்கள் வந்து தர்மலோகம் வந்து திரும்புகின்றார்கள். ஆக இந்த மகாலய பட்ச அமாவாசையில அது இன்னைக்கு பாத்தீங்கன்னா மகாலய பட்ச அமாவாசை நம்மளுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமையே வருது. அதனால வந்து நம்மளுக்கு வேலைக்கு போகணும் சார், கடையை திறந்து வைக்கணும் சார், வியாபாரத்தை பார்க்கணும், அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் கிடையாது. எல்லாரும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு லீவு நாள் தான். ஆகினால வீட்டிலேயே நீங்க வந்து மகாலயபட்ச அமாவாசை திதி வந்து கொடுக்கலாம். இல்லை வந்து நிறைய பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ராகவேந்திரா கோயில், இல்லைன்னா சில கோயிலில் பெருமாள் கோயிலில் அந்த கோசாலைக்கு பக்கத்திலேயே நிறைய ஒரு ஊருக்கு தகுந்தாற்போல் கோயிலுக்கு தகுந்தாற்போல் நாலு முதல் பத்து ஐயர் உட்கார்ந்துருப்பாங்க. எள்ளும் தண்ணீரும் நம்ம வந்து கண்டிப்பாக முன்னோர்களுக்கு தெளிக்க வேண்டும், இறைக்க வேண்டும். நமது வலது இட உள்ளங்கையில எள்ளும் தண்ணீரை இப்படி வச்சு இப்படி வந்து வடக்கு நோக்கி ஏழு தப்படிகள் சென்று இதை வந்து எள்ளு கையில வச்சுட்டு இந்த தண்ணீரை நம்முடைய, அதாவது யார் செய்கின்றார்களோ அவருடைய மனைவி வந்து அந்த தண்ணீர் விட்டு எள்ளை வந்து கையிலிருந்து கீழே ஒரு பாத்திரம் வைத்து அதில் பிடித்து கொள்ள வேண்டும். அந்த வகையான அந்த எள்ளு வந்து கண்ட பக்கம் செதறி இருக்கக்கூடாது. இந்த எள்ளும் தண்ணீரை நம்ம வந்து நம்முடைய கால்படாத இடங்கள்ல கொண்டு போய் நிலமாக இருந்தால் நிலத்திலே போட்டால் அந்த எள்ளு முளைத்து செடியாக வளரும். அப்படி வருகின்றதை பார்த்தால் நமக்கு நம்முடைய முன்னோர்கள் ஆசீர்வாதத்தை தந்திருக்கின்றார்கள் என்பது வெட்ட வெளிச்சமாக புலனாகும். ஆக அந்த மாதிரி நீங்க பண்ணலாம். இல்ல கோயில்ல அந்த மாதிரி பண்றவங்க அங்கேயே தாராளமா மண்ணில் தான் போட சொல்லுவோம். பாத்திரத்துல பிடிச்சி கொண்டு வந்து அப்புறம் போடலாம். இல்லைன்னா ஓடுகின்ற தண்ணீர், ஓடுகின்ற ஆறு, இல்லை நதி, இல்லைன்னா கிணறு, இல்லைன்னா குளம், இதுல வந்து நம்ம போட்டுடலாம். எள்ளு முளை அப்ப முளைக்காது. நிலத்துல போட்டோம்னா மண் நிலமாக இருந்தால் முளைத்து வரும். அந்த எள்ளை வந்து தண்ணீரோடு ஐக்கியமாகி கீழே சென்றுவிடும். ஆக இந்த எள்ளு தண்ணீர் வந்து இறைக்கிறது மகாலய பட்சத்துல முக்கியமான இது. அப்ப இப்ப சொல்லும் போது கூட முதல்ல நீங்க என்ன கோத்திரம்ங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கணும். தெரியலன்னா முன்னோர்களை பெற்றோர்களை கேட்டு ஒரு டைரியில, இன்னைக்கு தான் டைரி எங்க இருக்கு, எல்லாம் மொபைல் போனு இல்லைன்னா லேப்டாப்பு ஐபேடு தான் இருக்கு. அதுல வந்து உங்க கோத்திரம் சிவகோத்திரமா, நந்திகுல கோத்திரமா, விஷ்ணு கோத்திரமா, சூரிய கோத்திரமா, கையநந்தி கோத்திரமா, ஆக அதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். குறித்துட்டு மூன்று பிறவி, அதாவது நம்முடைய அப்பா காலமாயிருந்தா அப்பா, அவங்க அப்பா, அவங்க அப்பா, தாத்தா, கொள்ளு தாத்தா, மூன்று பேருடைய பெயரையும் வேற யாராவது காலஞ்சர் இருந்தாலும் அவங்க பேரையும் தாராளமாக சொல்லலாம். அதுல ஒன்றும் தப்பில்லை. அது வந்து கூடிய வரைக்கும் அந்த ஒரு குடும்பத்துல ரெண்டு பசங்க இருக்காங்க, நாலு பசங்க இருக்காங்க, மூணு பசங்க இருக்காங்கன்னா தனித்தனியாக தர்ப்பணம் கொடுக்க கூடாது. அந்த ரெண்டு பேரு இல்ல மூணு பேரு நாலு பேரு சேர்ந்து ஒன்றாக இருந்து யாராவது ஒருவர் வந்து கொடுக்கலாம், இல்ல நாலு பேர் சேர்ந்து கொடுக்கலாம் ஒரே இதுல வச்சு. இல்லைன்னா அந்த நிகழ்ச்சியிலே நாலு பேரும் அல்லது மூணு பேரும் பங்கேற்க வேண்டும். சார் பையன் இல்லை, என்ன பண்றது? பையன் இல்லை அப்படின்னா மாப்பிள்ளை இருந்தார்னா மாப்பிள்ளை பண்ணலாம். இல்ல உங்களுடைய உறவின் முறையில பங்காளி முறையில் இருக்கிறவங்க அவங்களை கூட்டி வைத்து கூட தாராளமாக பண்ணலாம். ஆக இந்த மகாலய பட்சத்திலே எள்ளும் தண்ணீரும் ஒரே இடத்திலிருந்து, வீடாக இருந்தாலும் சரி, கோவிலாக இருந்தாலும் சரி, ஆலயமாக இருந்தாலும் சரி, கோசாலை இடமாக இருந்தாலும் சரி, இல்ல ராகவேந்திரா மடம், இல்ல அந்த மாதிரி நிறைய இப்பெல்லாம் வந்துருச்சு. அதனால எங்க வேணாலும் தாராளம் பண்ணலாம். கடற்கரைக்கு போயும் பண்ணலாம், ஆற்றங்கரைக்கும் போயும் பண்ணலாம். அந்த எள்ளும் தண்ணீரையும் நம்ம நிலத்துல மண் இருக்கக்கூடிய நிலமாக இருந்தால் எல்லை போட்டால் முளைக்கும். இல்ல தண்ணீர் இருக்கக்கூடிய நதி அல்லது ஆறு இல்ல குளம் இல்ல கடற்கரையிலேயும் தாராளமாக இருக்கும். சார் அங்கெல்லாம் மகாலய பட்ச அன்னைக்கு கூட்டம் அதிகமா இருக்கு, என்னால போக முடியாது, நடக்க முடியாதுன்னு யோசனை பண்றவங்க உங்களுக்கு எது சௌகரியமாக இருக்கின்றதோ அதற்கு ஏற்ப தேர்வு செய்து பண்ணிக்கலாம். அதே மாதிரி அன்னைக்கு வந்து ரெண்டு பேருக்கு அன்னதானம் செய்யுங்க. ஆஹ் அது போக துளசி தீர்த்தம் கண்டிப்பாக துளசி பாரணை வந்து செய்யணும். அதே மாதிரி காக்காய்க்கு அன்னைக்கு மதியம் வந்து ஆஹ் எள்ளும் இத சாதமும் கலந்த இத உணவை வந்து வைக்க வேண்டும். நீங்களாம் காக்காயும் வந்து ரொம்ப மாடர்னைஸ் ஆச்சு, சாதம் வச்சா சாப்பிடவே வர மாட்டேங்குது. அதனால பாத்தீங்கன்னா சாதம் எள்ளோட மேல கொஞ்சம் காரா பூந்தி இல்ல மிக்சரு இல்லைன்னா ஒரு அப்பளத்தை பொடி பண்ணி இல்ல ரெண்டு மூணு ஜிலேபி ஜாங்கிரி துண்டு பண்ணி வச்சோம்னா காக்காய் வருது. சில வீட்டுல எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட டைம் அந்த ஒன் ஹவர் தான் வரும். இந்த வந்து காக்காய்க்கு வைக்கக்கூடியது அந்த பன்னெண்டுல இருந்து ஒரு மணிக்குள்ள நீங்க பண்ணுவது தான் விசேஷமாக இருக்கும். அதே போல இந்த தடவை அமாவாசை வந்து பூரணமாக ஒரே நாள்ல காலையிலே அமாவாசை துவங்கி இரவு முடிய இருக்கிறது. ஆகையினால இல்லைன்னா சில பக்கம் பாத்தீங்கன்னா காலையில ஒன்பது மணிக்கு மேலதான் சில வருடங்கள் வரும். அப்ப வந்து பிண்ட பித்திரு வந்து பிண்டம் போடுறதுன்னு சொல்லுவோம் பாருங்களா, அது வந்து அதுக்கும் அமாவாசை தேதி இருக்க வேணும், படையல் பூஜை போடுறதுக்கும் அமாவாசை தேதியில் இருக்க வேண்டும். ஆக இந்த வருஷம் அந்த பிரச்சனை இல்லை. காலையில ஆறுல இருந்து பத்து மணிக்குள்ள நீங்க படையல் பூஜை இது ஆஹ் எள்ளுந்தண்ணி அரைச்சிட்டு பிண்டம் போடலாம். மதியம் பனிரெண்டுல இருந்து ரெண்டு மணி தான் வந்து முன்னோர்கள் நம்முடைய வீடு தேடி வந்து வாசல்லே நிற்பதாக, அதுவும் காக்கை ரூபத்திலே வருவதாக ஐதீகம். அதனாலதான் அந்த பன்னெண்டு மணியிலிருந்து ஒரு ஒன்றரை மணிக்குள்ள நீங்க படையல் போட்டு பூஜை பண்ண காக்காய்க்கு சாப்பாடு வைக்கிறது, அன்னதானம் பண்றது, அப்புறம் வந்து நம்ம சாப்பிடுவது மிகவும் சால சிறந்தது. இந்த வகையில பாத்தீங்கன்னா முன்னோர்கள் அந்த படையல் பூஜைங்கிறது நம்ம பருப்பு, சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல், தயிர், அது கூட ஒரு பாயசம், ஒரு வடை, ஒரு பானகம், இந்த மாதிரி எல்லாம் இருந்துட்டது. ஏன்னா புரட்டாசி மாதமாக இருக்கிறதுனால அந்த பானகத்தையும் நம்ம சேர்த்து வச்சுக்கலாம். இதை வச்சு பண்ணும்போது நம்முடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் எல்லோருக்கும் கண்டிப்பாக கிட்டும். இந்த ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை வருது. அதனால் முன்தினம் மூன்று நாளும் வந்து மாலை நேரத்தில் ஆறுலேருந்து ஏழரை மணிக்குள்ள வீட்டுல இல்லங்களில் தீபம் ஏற்ற வேண்டும். தீபம், நெய் தீபம் இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்தால் நம்முடைய முன்னோர்களுடைய அருட்கடாட்சம் நமக்கு கட்டாயம் வந்து சேரும். எனவே எல்லோரும் இந்த மகாலயபட்ச தினத்தன்று தில தர்ப்பணம் செய்து படையல் பூஜை செய்து முன்னோர்களுடைய ஆசையை பெற்று வளமோடு வாழ வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.